Welcome to Mister Imran Vlogs. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வர்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி அட்சய திருதிகை. அட்சய திருதிகைக்கு வந்து சிங்கம்புணரி ராஜா ஜுவல்லரில் ஒரு பிரம்மாண்ட ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த ஆஃபர் டீட்டெயில் தான் பார்க்க போறோம். தங்கம் பவுனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி, வெள்ளி கொலுசுகளுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது. பவுனா வாங்காம கிராமா வாங்குறாங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் தள்ளுபடி. பத்து பவுன் நகை ஆர்டர் பண்றவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் எல்இடி டிவி, அஞ்சு பவுன் ஆர்டர் பண்றவங்களுக்கு ஒரு மிக்சி ஒன்று ஸ்பெஷல் கிஃப்டா கொடுக்க காத்திருக்காங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பது மே ஒன்று தேதிகளில் வாங்க, தங்க தங்கம் வாங்க, நம்ம ராஜா ஜுவல்லரிக்கு வாங்க. அட்சய திருதியில தங்கம் வாங்கும்போது ஐஸ்வர்யம் பெருகும். அடுத்தடுத்து தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அடுத்தடுத்து கைகூடி வந்துகிட்டே இருக்கும். இந்த அட்சய திருதியை எல்லாருக்கும் வெகு சிறப்பாக அமைய நம்ம சேனல் சார்பா வந்து எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தங்கம் வாங்க, ராஜா ஜுவல்லரிக்கு வாங்க.